ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, என்னையே நினைத்து கொண்டு சீரடிக்கு வரும் பக்தர்கள் இந்த துவாரகமாயில் காலடி எடுத்து வைத்தவுடனேயே அவர்களது உலகப்பற்று நீங்கிவிடும். ஒவ்வொருவருக்கும் எத்தனையோ விதமான சுமைகள். குடும்ப சுமை, வறுமை சுமை, பாச சுமை, நோய் சுமை என்று எத்தனையோ விதமான சுமைகளில் தவித்து கொண்டிருப்பார்கள். நமக்கு விதிக்கப்பட்ட சுமைகளை நாம் சுமந்துதானே ஆக வேண்டும் என்று கூட நினைக்க தோன்றும். ஆனால் பாபாவின் பக்தர்கள் இந்த விஷயத்தில் அதிர்ஷ்டசாலிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்கள் சுமைகளை என் மீது இறக்கி வையுங்கள், அவற்றை நான் சுமக்கிறேன் என்று பாபா அடிக்கடி சொல்வதுண்டு. சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர் அதை பல முறை பல பக்தர்களிடம் நிகழ்த்தியும் காட்டியிருக்கிறார். எது கேட்டாலும் நான் தருவேன், இது நான் தரும் வாக்குறுதி. என்னிடம் எது வேண்டுமானாலும் நீ கேட்டு பெறலாம், செய்து தர நான் தயாராக இருக்கிறேன் என்று பாபா அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். சில சமயங்களில் பக்தர்களின் சுமையை அவர்கள் அறியாமலே கூட சாய்பாபா தாமாக முன் சென்று சுமப்பது உண்டு. ரேகே என்ற ஒரு பக்தர் அவர் பாபாவிடம், எனக்கு பணமோ பொருளோ எதுவும் வேண்டாம், ஒவ்வொரு பிறவியிலும் என்னுடனே நீங்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே பாபா, உனக்காக நான் அந்த சுமையை சுமக்க தயாராக இருக்கிறேன். ஒவ்வொரு பிறவியிலும் உன் அருகிலிருந்து உன் சுமையை ஏற்றுக்கொள்ள நான் வாக்குறுதி தருகிறேன் என்று அருளினார். இதே போலத்தான் பக்தர்களுக்கு உதவி செய்ய சாய்பாபா எந்த எல்லைக்கும் செல்வதுண்டு. மும்பையை சேர்ந்த கபர்டே என்ற பக்தையின் மகன் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது சாய்பாபா அந்த நோயை அவரிடமிருந்து தனக்கு பெற்றுக்கொண்டார். இதே போல வேறு சில நோயாளிகளிடமிருந்தும் நோய்களை பெற்றுக்கொண்டு அவர்களை காப்பாற்றியிருக்கிறார். ஒரு முறை ஷாமா என்ற பக்தர் சாய்பாபாவிடம் தனது கஷ்டங்களை எல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டார். அப்போது அவருக்கு அருள் புரிய சாய்பாபா சில வாக்குறுதிகளை அளித்தார். அந்த வாக்குறுதிகள் சாமாவுக்கு மட்டும் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் அல்ல, ஒட்டுமொத்த பக்தர்கள் அனைவருக்குமே அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் போல இன்றும் அமைந்துள்ளது. பாபா சொன்ன அந்த வாக்குறுதி என்ன தெரியுமா? ஷாமா, என்னை நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? உனக்காக ஒவ்வொரு நாளும் உனது சுமைகளை நான் தான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு மட்டுமல்ல, என்னை முழு மனதோடு நாடி வரும் பக்தர்கள் பலருடைய சுமைகளையும் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். இதை எத்தனையோ ஆயிரம் முறை உன்னிடம் நான் சொல்லிவிட்டேன். ஆனால் நீ மறந்து விடுகிறாய். முக்கிய பிரச்சனைகளில் பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. அதை நினைத்து நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அந்த பிரச்சனைகளை நான் பார்த்து கொள்கிறேன். இந்த வாக்குறுதியை பல முறை நான் சொல்லியும் நீ மறந்து விடுகிறாய். அடிக்கடி என்னுடைய இந்த வாக்குறுதியை உனக்கு நான் ஞாபகப்படுத்த வேண்டியுள்ளது. நான் இந்த மசூதியிலிருந்து எனது பக்தர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். அதற்கு சாட்சியாக இந்த துவாரகமாயி மசூதியும் இங்குள்ள துணியும் இருக்கிறது. எனக்கு முன்பாக எரிந்து கொண்டிருக்கும் இந்த துணி ஒரு நாளும் தணியாது, இடைவிடாமல் எரிந்து கொண்டே இருக்கும். இந்த துணியானது எனது பக்தர்களுக்காகவே தோன்றியது ஆகும். இறைவனே இதை இங்கு நிகழ்த்தியுள்ளார். அதற்கு காரணம் நான் சொல்லும் வாக்குறுதிகளுக்கு இதுவே சாட்சியாக இருக்கிறது. எனவே என் வாக்குறுதி ஒரு நாளும் பொய்க்காது. என் வாழ்க்கை சரிதம் சத்சரிதமாக படைக்கப்பட்டுள்ளது. அதை படிக்கும் என் பக்தர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் நெருங்காது. இதையும் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். யார் ஒருவர் என் சத்சரிதத்தை நம்பிக்கையோடு படிக்கிறார்களோ அவர்களது துன்பங்களை நான் துடைத்தெறிவேன். நான் வழங்கும் வாக்குறுதிகளை பல பக்தர்கள் சாதாரணமாக நினைக்கிறார்கள். நான் ஏதோ சொல்வதாக நினைத்து கொண்டு செல்கிறார்கள். எந்த பக்தன் என் மீது நம்பிக்கை வைக்கிறானோ அவனுக்கு என் வாக்குறுதி ஒருபோதும் பொய்க்காது. என்னிடம் நம்பிக்கை வைக்கும் பக்தன் என்னோடு இரண்டர கலப்பவனாக இருக்க வேண்டும். தனது நிலையை மறந்து அவன் என்னை நினைக்க வேண்டும். அப்படி ஒரு பாச பிணைப்பை ஏற்படுத்தி கொள்ளும் பக்தனின் அத்தனை சுமைகளையும் நானே சுமக்கிறேன். நிறைய பக்தர்கள் மாயையால் அவதிப்படுகிறார்கள். அந்த மாயையை விரட்டிவிட்டு அவர்களை பாதுகாத்து அவர்களை மேம்படுத்த வேண்டியது எனது கடமை. என்னை நினைக்காமல் எந்த ஒரு செயலையும் செய்யாத பக்தர்கள் எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். அருமையான அந்த ஆத்மாக்கள் எனது ஆத்மாவை விட மேம்பட்டவைகள். இத்தகைய பக்தர்களுக்காகவே விருப்பங்களை பூர்த்தி செய்யும் கற்பக விருட்சமாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். எனது அன்பையும் பக்தியையும் எந்த பக்தர் புரிந்து கொள்கிறாரோ அவனுடைய வாழ்வில் இன்பம் பெருக்கெடுத்து ஓடும். எனது நாமத்தை உச்சரிக்கும் போது எனது வடிவத்தை பக்தர்கள் நினைத்து கொண்டால் அவர்களுக்கு மகிமை உண்டாகும். இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, அடுத்தடுத்து வரும் ஜென்மங்களிலும் எனது பக்தர்களோடு நான் பயணிப்பேன். உங்கள் மரணத்துக்கு பிறகும் உதவுகிற மந்திரமாக நான் இருப்பேன். எனது இந்த தன்மையை என் ஒவ்வொரு பக்தனும் புரிந்து கொண்டு என்னை பின்தொடர வேண்டும். இந்த உண்மையை புரிந்து கொள்வது சாதாரணமானது அல்ல. ஷாமா, உனக்கும் இது இன்னமும் புரியாதது எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. என்னை ஆழமாக உள்வாங்கிப்பார். என்னை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள அதன் நறுமணமும் சுவையும் உன் மனதுக்குள் நிறைந்துவிடும். இந்த மசூதியிலிருந்து நான் சொல்லும் இந்த வாக்குறுதியை என் பக்தர்கள் மறக்கக்கூடாது. இந்த மசூதியின் படிகளில் கால் வைத்தாலே கர்மா நீங்கிவிடும் என்று நான் சொல்லி இருக்கிறேன். இன்று இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். என் பக்தர்கள் என்னை முழுமையாக நம்ப வேண்டும். என்னை முழுமையாக நம்புங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு என்னோடு கட்டுண்டு இருப்பீர்கள். அப்படி இருக்கும் பக்தர்களைத்தான் நான் கரை சேர்க்க முடியும். இந்த உலகில் ஒவ்வொரு சுமையாக சுமந்து கொண்டு அலைகிறீர்கள். அந்த சுமையை என்னிடம் தாருங்கள் என்று நான் கேட்கிறேன். நீங்கள் நிம்மதியாக இருங்கள். உங்களது பாவத்தை களைந்து பிறவி பெருங்கடலின் அடுத்த கரைக்கு அழைத்து செல்ல வேண்டியது என் கடமை. அதுபோல இந்த பிறவியில் உங்களுக்கு தேவைப்படுவதையும் நான் செய்து தருவேன். உன் வீட்டின் அருகில் உள்ள வேப்ப மரத்தடிக்கு செல். அந்த வேப்பமர இலைகள் ஒவ்வொன்றும் சக்தி வாய்ந்தவை. அவை உங்கள் சுமைகளை குறைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு பிரச்சனை சுமைகளால் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவிக்கிறீர்களோ அவற்றை அந்த வேப்ப மரம் அறவே துடைத்து போட்டுவிடும். அந்த வேப்ப மரத்தடியில் சிறிது நேரம் இருந்து தியானம் செய்யுங்கள், போதும். உங்களது இன்னல்கள் முடிவுக்கு வந்துவிடும். ஷாமா, இதை நீ மறந்து விடாதே. நான் சொல்லும் இந்த வாக்குறுதியை உனக்கு தெரிந்தவர்களிடம் சொல். சீரடியில் இதுதானே நடக்கும். சாய்பாபா இவ்வாறு தெரிவித்த வாக்குறுதி இன்றும் நடைமுறையில் உள்ளது. என்னுடைய பக்தன் வழி தவறி செல்வதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதை அனுமதிக்கவும் மாட்டேன். என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பக்தர்கள் பற்றிய கணக்கு என்னிடம் உள்ளது. அவர்களை அனைத்து ஜென்மங்களிலும் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று ஒரு முறை பாபா தெரிவித்தார். சாய்பாபா சொன்ன இந்த வாக்குறுதி தனித்துவம் கொண்ட ஒரு பாதையாகும். பக்தர்கள் ஒரு பைசா கூட இதற்கு செலவு செய்ய வேண்டியதில்லை. பாபாவிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் போதும். அதைத்தான் அவர் கேட்கிறார். எனவே சாய்பாபாவின் வாக்குறுதிகளை புரிந்து கொண்டு அவரிடம் பொறுப்புகளை ஒப்படையுங்கள். வெறுமனே வெறும் மனதில் பொறுப்பை ஒப்படைக்கிறேன் என்று சொல்வதால் பலனில்லை. அது பாபா காட்டிய பாதையில் செல்லும் வழியும் அல்ல. பாபாவை புரிந்து கொண்டு பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்தால் பலன்களை அறுவடை செய்ய முடியும். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.